தாராபுரத்தில் இருநூறு பேர் பங்கேற்ற மௌனாந்தர் கலைக்குழு வள்ளி கும்மியாட்ட கலை நிகழ்ச்சி ஏராளமானோர் கண்டுகளிப்பு வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சியை அரசு விழாக்களில் நடத்த அனுமதி வழங்க கோரிக்கை திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள கொண்டசாரம்பாளையம் கிராமத்தில் காளியம்மன் கோவில் வளாகத்தில் மௌனானந்தர் கும்மி கலை குழுவினர் சார்பில் வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது இதில் ஒரே இடத்தில் இருநூறு கலைஞர்கள் கொங்கு ஒரி மாதிரியான பாரம்பரிய உடை அணிந்து வள்ளி கும்மி ஆட்டம் ஆடி விநாயகர் துணையுடன் முருகப்பெருமானை திருமணம் செய்தது வரையிலான பாரம்பரிய நாட்டுப்புற பாடல்களை பாடியபடி நடனம் ஆடி அசைவுகளுடன் நடனம் ஆடி அசத்தினார் இதனை காண தாராபுரம் ஆலங்கியம் கானவாய்பட்டினும் சத்திரம் கோவிந்தாபுரம் நஞ்சம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான வள்ளி கும்மி ஆட்டத்தை கண்டுகளித்தனர் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு வள்ளி கும்மி ஆசிரியர் வரப்பாளையம் சண்முகசுந்தரம் தலைமை வகித்தார் கனகராஜ் ஈஸ்வரன் செல்வராஜ் ஆகிய இறை ஆசிரியர்கள் முன்னிலை வகித்தனர் வள்ளி கும்மியாட்ட ஆசிரியர்கள் தெரிவிக்கையில் கொங்கு மண்டலத்தில் வள்ளி கும்மி ஆட்ட கலை புத்துயிர் பெற்று வருகிறது பண்டை காலத்தில் கும்மி அனைவராலும் ரசிக்கப்பட்ட கலையராக இருந்து வந்துள்ளது கால மாற்றத்தால் கும்மி பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது வைகாசியில் கொண்டாடப்படும் கோவில் திருவிழாவின் போது முளைப்பாறை எடுத்து கும்மி ஆடுகின்றனர் நாட்டுப்புற பாடல்களும் பாரதியார் பாரதாசன் பாடல்களும் கும்மி அடிக்கும் போது பாடப்படுவது உண்டு அகநூற்றிலும் சிலப்பதிகாரத்திலும் கும்மி பற்றி குறிப்புகள் உள்ளன திரைப்படம் ரேடியோ தொலைக்காட்சி வளர்ச்சியிலும் மேற்கிந்தியா இசையான பேண்டு வாத்தியம் இன்னிசை கச்சேரி போன்றவற்றிலும் வள்ளி கும்மி மீது மக்களுக்கு நாட்டம் குறைய தொடங்கியது இது மீட்டெடுத்து தற்பொழுது சிறப்பாக வள்ளி கும்மி கலை வளர்ந்து வருகிறது எனவும் மேலும் அரசு விழாக்கள் வள்ளி கும்மி ஆட்டத்தை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என வள்ளி கும்மி ஆட்ட குழுவினரை நலஸ் வாரியத்தில் இணைக்க வேண்டும் இந்த பாரம்பரிய வள்ளி கும்மி ஆட்டத்தை உலகறிய செய்ய வேண்டும் நம் அனைவரின் கடமையாகும் என இவ்வாறு தெரிவித்தார் இதனைத் தொடர்ந்து வள்ளி கும்மி ஆட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்ற சுமதி என்ற பெண் தெரிவிக்கையில் வள்ளி கும்மி ஆட்டம் அழுத்தத்தை குறைக்கிறது கடந்த காலங்களில் பெண்கள் அம்மி அரைப்பது மாவாட்டுவதும் உரலிடிப்பதும் மற்றும் வீடு கூட்டுவது துணி துவைப்பது என பல்வேறு வேலைகளை செய்து வந்தோம் ஆனால் தற்பொழுது காலகட்டத்தில் அனைத்திற்கும் இயந்திரம் வந்துவிட்டது இதனால் பெண்களின் உடல் உழைப்பு குறைந்து விட்டது ஆனால் இந்த வள்ளி கும்மி ஆட்டத்தின் மூலம் உட்கார்வது எந்திரிப்பது சுற்றுவது என கை கால்கள் உடல்கள் அனைத்துமே அசைவு கொடுப்பதால் பெண்களுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கிறது அது மட்டுமின்றி பெண்களுக்கு கர்ப்பை பிரச்சனைகள் வருவதில்லை பெண்களுக்கு உடல் நலமும் மனநலமும் ஆரோக்கியம் பெறுகிறது மேலும் மாணவ மாணவிகள் வள்ளி கும்மி ஆட்டம் கற்றுக்கொள்வதன் மூலமாக மூளை நன்கு வளர்ச்சி அடைகிறது அதிக அறிவுத்திறன் கிடைக்கிறது இதனால் சிறந்த மாணவ மாணவிகளாக அவர்கள் வருவதற்கு இந்த வள்ளி கும்மி ஆட்டம் ஒரு வாய்ப்பாக அமைகிறது அரசு பள்ளிகளிலும் வள்ளி கும்மி ஆட்டம் கற்றுக் கொடுக்க வேண்டும் அனைவரும் வள்ளி கும்மி ஆட்டத்தை கற்றுக்கொள்வது உடல் ஆரோக்கியத்தை தரும் என்று இவ்வாறு அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது பேட்டி திருமதி சுமதி திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் கிரபாகரன் காக்கும் பள்ளி மௌனானந்தர் பள்ளிக்குள்ளி பேரு இந்த பூமி பாத்தீங்கன்னா யோகா எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கும் அந்த அளவுக்கு யோகா பயிற்சியில வந்து உங்களுக்கு உடலுக்கு தேவையான பயிற்சி மூன்றுக்கு தேவையான பிராணயாமம்

இருந்து தான் ஆகணும் ஏன்னா பக்கத்தில் ஆட்டம் ஒரு ஆள் மிஸ்டேக் பண்ணால் அந்த மிஸ்டேக் அந்த லைனே மிஸ்டேக் ஆகும் அப்போ இதில் டீம் ஒற்றுமையும் ரொம்ப இருக்குது அப்போ இதை பார்த்தீங்கன்னா ஊர் ஒன்று போடுறதுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா அந்த உண்மையாக இருக்குது அதே மாதிரி பெண்கள் வந்து என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்குது பெண்கள் இது பண்ண பண்ண உடல் ரீதியாக நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கு